பெரும் தமிழ் உறவுகளுக்கு இன்போ மீடியாவின் அன்பு வணக்கம் இன்னைக்கு வந்து எப்படி தமிழகத்தில் இந்தியா முழுவதுமே நடக்குதுன்னா வெற்றவங்க வேற வெட்ட சொன்னவங்க வேற வெட்ட சொல்லி பணம் கொடுத்தவங்க வேற அதுக்கு ஐடியா கொடுத்தவங்க வேற இதெல்லாம் நீட்டு நோ பேசிஸ் பேசிங்கிறாங்க கூலிப்படையை பொறுத்த வரைக்கும் வெற்றவங்களுக்கு ஏன் வெட்டவங்கன்னே தெரியாது வெற்றவன நீ போய் வெட்டுன்னு சொல்றவங்களுக்கு யார் அவனுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு தெரியாதுல தனித்தனி லிங்கா பண்றாங்க ஏன்னா நானும் காவல்துறையில ஒரு ஒன்பது ஆண்டுகள் பணியாற்றிய காரணத்தினால சொல்றேங்கன்னா அதனால் நமக்கு இன்னைக்கு வந்து யார் வெட்டுனாங்க அது ஒரு பக்கம் தான் யாரு கொலை செய்தார்கள் அது ஒரு பக்கம் அது வந்து அந்த காலத்துல ஒருத்தருக்கு பகை பகையறிஞ்சு செஞ்சாங்க அது வேற இன்னைக்கு வந்து வெட்டின நிறைய பேருக்கு ஏன் வெட்டுறோம்னே தெரியாம வந்து வெட்டுவாங்க ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு அசைன்மெண்ட் அதனால இந்த கொலையை பொறுத்தவரை ஒன் டுவெண்டி பி கான்ஸ்பிரசி இதற்கான மூளை யார் பிளான் பண்ணது இது பொலிட்டிக்கல் மர்டரா நம்பர் ஒன் ரெண்டாவது ஏன் இவர் எலிமினேட் பண்றதுக்காக ஒரு முயற்சி இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் ஏழாவது முறை தான் இதை வந்து வெட்டிருக்காங்க கொலை பண்ணிருக்காங்க அப்ப இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு ஆம்ஸ்ட்ராங் போன்ற ஒரு தலைவர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நுண்ணறிவு பிரிவு வந்து ஒரு கவனம் வச்சிருக்கும் அதுக்காக தனித்தனியா ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே தனித்தனியா ஆபிசர்ஸ் இருக்காங்க கண்காணிக்கிறாங்க அவங்களுக்கு அது தெரியும் குறிப்பா அந்த ரவுடியை மானிட்டர் பண்ற டிவிஷன் இருக்கு அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவங்க தப்பு பண்ணாங்க இதெல்லாமே போனை டேப் பண்றாங்க பல இடத்த பாக்குறாங்க கோர்ட்ட மானிட்டர் பண்றாங்க என்னை பொறுத்தவரை சுருக்கமா சொல்லணும்னா நான் சொல்வது வெட்டுனது யார் யார் வெட்ட சொன்னாங்க சப்போர்ட் பண்ணது யார் கான்ஸ்பிரசிக்கு மூளை யார் இதற்கு தலைவர் யார் இந்த எல்லாருக்கும் பதில் வரணும் ஒரு ஆறு நான் சரண்டர் ஆயிட்டாங்க அதோட கேஸ் முடிஞ்சது இம்பார்ட்டன்ட் இல்லைங்கண்ணா அது வந்து நத்திங் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கருவியை இயக்கணு கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறதா முக்கியம் அது இந்த நடக்கணும் மேபி மற்ற தலைவர்கள் அதே நேரத்தில் மூத்த தலைவர் மேடம் மாயாவதி அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப் போயிருக்க உண்மை குறிப்பா இந்த மர்டரை பொறுத்த வரைக்கும் சிபிஐ என்கொயரி வேணும் என்ன அர்த்தத்தில் சொல்லியிருப்பாங்க மேடம் மாயாவதி அவங்க ஏன்னா அதனுடைய ரூட் தெரியணுங்கிற அவங்க ஆனால் முதலமைச்சர் அவர்களே காவல்துறையின் மீதும் அவங்க மக்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறனால சரண்டர் எப்படி வேகமா நடந்துச்சு எப்படி இவ்வளவு வந்தாங்க அப்படின்னு கேக்குறனால முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பேற்று இது சிபிஐ கொடுக்கலாமே இந்த முதலமைச்சர் அவர்களே தார்மீக பொறுப்பெடுத்து ஏன்னா அவர் வந்து சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ரா பண்ணி கூட முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு ஓப்பன்ஸ் மெயின்டைன் பண்றதுக்கு முதலமைச்சர் அவர்களே சிபிஐ கொடுக்கலாமே குடுக்கலாமே இல்ல ஒண்ணு இல்லையே சிபிஐ என்கொயரி வெளி வரத்தான போது உண்மை